விழுப்புரத்தில் மாஸ்டர் கால்பந்தாட்ட கழகம் சார்பில் 8ஆம் ஆண்டு கோடைக்கால கால்பந்து பயிற்சி முகாம் நிறைவு விழா நடைபெறுகிறது. விழுப்புரம் ரயில்வே விளையாட்டு மைதானத்தில் நடந்த விழாவிற்கு முன்னாள் சேர்மன் ஜனகராஜ் தலைமை தாங்கினார். ஓய்வு பெற்ற சுகாதார ஆய்வாளர் பர்னாபாஸ், ஓய்வு பெற்ற முதுகலை ஆசிரியர் கலியமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட கால்பந்தாட்ட கழக நிறுவனர் தண்டபாணி வரவேற்றார். கோடை கால்பந்து பயிற்சி முகாமை நிறைவு செய்த வீரர்கள், வீராங்கனைகளுக்கு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் இளமுருகன், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில பொருளாளர் காளிதாஸ், ஜங்ஷன் லைன்ஸ் சங்கம் தலைவர் கோப்பு, மாவட்ட கோழிக்கறி விற்பனையாளர் சங்க தலைவர் செல்வகுமார் ஆகியோர் பரிசு மற்றும் பதக்கம் வழங்கினர். ஹோஸ்ட் லைன்ஸ் சங்க தலைவர் மீன்ராஜ், மருதம் இலக்கிய அமைப்பு நிறுவனர் ரவி கார்த்திகேயன், ரயில்வே தொழிற்சங்கம் குணசேகரன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஓய்வு பெற்ற காவலர் நலச்சங்கம் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் நன்றி கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.